அடுத்த superstar யார்? பேரை தூக்க 4 பேர், அவர் நடித்தாலே அந்த படம் ஓடிடுது. அகில இந்திய superstar கமல்ஹாசன். அப்ப rajini சார் என்ன கமல் சார் கிட்ட இருந்தா கேப்டன் விஜயகாந்த் ஐயா, புரட்சி தலைவி இந்த கலைஞர். பதவியின் பெயரால vijay சார் தான். தலைனா அது அஜித் சார் மட்டும்தான். இந்த ரசிகர்கள் காண்டாகிறாங்கல்ல, இப்ப பஞ்சாயத்துக்கு வரும் இந்த இம்மெச்சூர் தற்குறி ஃபேன்ஸ். வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நலமா? superstar யாரு? சூப்பர் ஸ்டார்னா முதல்ல என்னது? அடுத்த superstar யார்? இந்த அடுத்த superstar யாரு அப்படின்னு அந்த விஷயம்தான் சோசியல் மீடியாவில் இன்னும் ஒரு கோல்டு வார் மாதிரி போயிட்டு இருக்குது. இது சில வருடங்களுக்கு முன்னாடி தொடங்கப்பட்டிருந்தாலும் இடையில ஒரு உச்சநிலையை அடைஞ்சு அது அணைஞ்செல்லாம் போகலை. அந்த தீ இன்னும் அமைதியாய் புகஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. சோசியல் மீடியாவில் ரசிகர்கள் தங்களுக்குள்ள ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமாகவும் ரொம்ப ரொம்ப கேவலமாகவும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் திட்டிக்கிட்டு இவங்க குடும்பத்தை பற்றி அவங்க இழுக்கிறது, அவங்க குடும்பத்தை பற்றி இவங்க இழுக்கிறது, ரொம்ப ரொம்ப கேவலமான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. காரணம் ரசிகர்கள் சண்டை. இந்த superstar அப்படின்ற விஷயத்தை இவங்க ஒரு விதமாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த காரணத்தினாலும் அறியாமையினாலும் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை பற்றி தெரியாமலும் புரியாமலும் சிலர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த தெளிவு கிடச்சிடுச்சுன்னா அவங்க நார்மல் ஆயிடுவாங்க. இந்த வீடியோ அதை பற்றின ஒரு சின்ன அலசி ஆராய்தல் வித் சரித்திரத்தின் சில பக்கங்களை தூக்கி கொண்டு வந்து இங்கே வச்சிருக்குது. அதற்கு முன்னாடி சில தற்குறிகள் இருக்கும். என்னத்தை சொன்னாலும் ஏற்றுக்கவே செய்யாது. தான் பிடிச்ச முயலுக்கு தான் 3 கால் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல ஒரு ஓமை, அதை மாதிரி இருப்பாங்க. நம்ம என்னத்தை சொன்னாலும் ஏற்றுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி கேட்டகரிலாம் தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்காதீங்க. சிலர் இருப்பாங்க, அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு அதில் இருக்கிற நல்லது கெட்டது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் மேலே தப்பு இருந்தால் அதை ஏற்றுக்கொண்டு அதை திருத்தி கொள்கிற அந்த மனநிலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மனநிலை இருக்கிறவங்க தாராளமாக இந்த வீடியோ பாருங்கள். இல்லை நீ என்னத்தை சொன்னாலும் அது எனக்கு சரின்னே பட்டாலும் நான் இப்படி தாண்டா இருப்பேன் அப்படின்னு சில தற்குறிகள்லாம் சுற்றும். அதுங்கெல்லாம் இந்த வீடியோ பார்க்கவே தேவையில்லை, தாராளமாக ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ superstar யார்? சூப்பர் ஸ்டார்னால் முதல்ல என்னது? வாங்க நம்ம வீடியோக்குள்ளாடி போகலாம். Welcome to the world of Vijay GP. போடுறா பிஜிஎம். இந்த வீடியோவில் முதல் விஷயமா நம்ம ஒரு பாட்டை எடுக்கிறோம். பாட்டை வேண்டாம், அந்த பாட்டிலேருந்து ஒரு 4 வரி எடுத்துப்போம். அது என்ன பாட்டு, என்ன வரின்னு பார்த்தீங்கன்னா, பேரை தூக்க 4 பேர், பட்டத்தை பறிக்க 100 பேர், குட்டிச்சவத்தை எட்டி பார்த்தா உசுரை கொடுக்க கோடி பேர். அந்த லாஸ்ட் 2 லைனை இப்போ விட்டுருவோம், அது தேவையில்லை. ஃபர்ஸ்ட் 2 லைன், பேரை தூக்க 4 பேர், பட்டத்தை பறிக்க 100 பேர். யார் பேரை தூக்குறாங்க, யார் பட்டத்தை பறிக்கிறாங்க? அஃப்கோர்ஸ் இது அந்த ரீசெண்டாக வந்த kaka kalugu அந்த மேட்ருக்கு அப்புறம் மட்டும்தான் ரொம்ப சீரியஸாக பயங்கரமாக போச்சு. அதுக்கப்புறம் அது ஓஞ்ச மாதிரி தான் காமிச்சாங்க, ஆனால் அது ஓயலை. ரசிகர்கள் மத்தியில தான் அது ஓயவே செய்யாது. ஒரு விஷயத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டு அப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறது. சரிப்பா, யார் தான் உண்மையிலே superstar அது தெரியணும்னா முதல்ல நம்ம superstar அப்படின்ற வார்த்தைக்கான டெஃபினிஷனையும் ஒரே ஒரு சின்ன ஹிஸ்டரியும் நம்ம பார்த்துருவோம். superstar அப்படின்ற வார்த்தைக்கான விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துறையில் அன்னைய தேதிக்கு உச்ச நிலையில் இருக்கிற ஒருத்தரை குறிக்கும் சொல். அது குறிப்பாக விளையாட்டுத் துறையிலையும் மிக குறிப்பாக சினிமா துறையிலையும் இதை அதிகமாக குறிப்பிடுவாங்க. சினிமா துறையில் ஒரு நடிகர் இருக்கிறாரு, அவர் இன்னைக்கு தேதிக்கு ரொம்ப பிரபலமாக இருக்கிறாரு. அவர் நடித்தாலே அந்த படம் ஓடிடுது, அவருக்கு வசூல் பயங்கரமாக ஆகுது, அவருக்கு வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. அவர் நடிக்கிற கதை மொக்கையாக இருந்தாலும் அவருடைய படம் எப்படியாச்சும் லாபம் பார்த்துருது. அவர் வந்து நின்னாலே கூட்டம் அப்படி கூடுது, தேட்டர்கள்லாம் ஹவுஸ்ஃபுல் ஆகுது. அவருடைய படம் எங்கே ஓட்டுனாலும் அந்த படம் எப்படியாச்சும் பிஸ்னஸ் ஆயிடுது, ப்ரொடியூசர்ஸ்கெல்லாம் பயங்கர லாபம் பார்த்து கொடுக்குது அப்படின்ற ஒரு நிலையில ஒருத்தங்க இருப்பாங்க பார்த்தீங்களா இன்னைக்கு தேதிக்கு, அவங்க தான் superstar. இது வந்து சினிமா துறை மட்டும் அல்லாது விளையாட்டுத்துறையிலும் பொருந்தும். விளையாட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்களா, நம்ம ரெஸ்லிங் பார்க்கும்போது WWE super star அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விளையாட்டுத்துறையில் மிக பிரபலமாக உச்சத்தில் இருக்கிற ஒரு நபரை குறிக்கிற சொல் தான், அதாவது உச்ச நட்சத்திரம். சரி, இந்த சூப்பர் ஸ்டார்ன்ற வார்த்தை முத முத எதில் பயன்படுத்தினாங்கன்னா விளையாட்டுத்துறையில தான். இதை முதல் முதல் யாருக்கு பயன்படுத்தினாங்கன்னு பார்த்தீங்கன்னா பேப் ரூத் அப்படின்னு 1920களில் மிக பிரபலமாக இருந்த ஒரு பேஸ்பால் பிளேயருக்கு தான் முதல் முதல் இந்த சூப்பர் ஸ்டார்ன்ற அந்தஸ்து பதிவிடப்படுகிறது. அவரை தான் முதல் முதல் சூப்பர் ஸ்டார்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க பேஸ்பாலில். Is a baseball super star அப்படின்ட்டு. பேரை தூக்க 4 பேர், பட்டத்தை பறிக்க 100 பேர். பட்டத்தை யார் யார்கிட்ட இருந்து பறிச்சா? முதல்ல அந்த பட்டம் பறிக்கக்கூடிய பட்டமா, அது முதல்ல பட்டமா இல்லை வேற எதுமா அப்படின்லாம் கேட்கலாம். சரி, உங்களுக்கு நான் இப்போ சரித்திரத்தோட பக்கத்தை லைட்டாக புரட்டி காட்ட போகிறேன், வாங்க.
சரித்திரத்தை ஒரு நிமிஷம் பாருங்க.
1981வது வருஷம் கமல் சார் அவர்கள் வந்து ஹிந்தியில் ஒரு படம் பண்ணுறாரு, ஏக் துஜே கேலியே. அந்த ஏக் துஜே கேலியே படத்துக்கு அன்னைக்கு நாளிதழில் வந்த விளம்பரத்தை நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன், நீங்களே பாருங்கள் அதில் என்ன போட்டிருக்குதுன்னு. இந்தியாவின் நம்பர் 1 superstar Kamal Haasan. ஆச்சரியமா இருக்குல்ல? சரி, இன்னொரு விளம்பரத்தை காட்டுறேன். இது 1980வது வருஷம் திரு கமல்ஹாசன் அவர்கள் நடித்து இயக்குனர் கே பாலச்சந்தர் அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்த வறுமையின் நிறம் சிகப்பு அந்த படத்தோட நாளிதழ் விளம்பரம். இதுல என்ன போட்டிருக்குதுன்னு நீங்களே பாருங்க. அகில இந்திய superstar கமல்ஹாசன். இது இன்னும் முடியலை. நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், அதாவது rajini சாருக்கு வந்து superstar அப்படின்ற பட்டம் கொடுத்த அந்த படம்னு பார்த்தீங்கன்னா பைரவி அப்படின்ட்டுன்னு. இது மேக்சிமம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், நிறைய பத்திரிகைகளில் நிறைய துணுக்குகள் எல்லாம் அதை வந்திருக்கும். rajini சாருக்கு முதல் முதல் சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் கொடுக்கப்பட்டது பைரவி திரைப்படம் அப்படின்ற. அஃப்கோர்ஸ் அந்த பைரவி படத்தோட போஸ்டரில் கூட superstar rajini அப்படின்னு தான் போஸ்டர் போட்டிருக்கோம். பைரவி படத்துக்கு அடுத்து வந்த படம் தான் இளமை ஊஞ்சலாடுகிறது. இந்த படத்தில் rajini சாரும் கமல் சாரும் இணைந்து நடிச்சிருப்பாங்க.
இந்த படத்தோட விளம்பரத்தை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். இதில் என்ன போட்டிருக்குதுன்னு நீங்களே வாசிச்சு பாருங்கள். Super star Kamal Haasan, Rajinikanth, Sripriya and Jayachitra. என்ன போட்டிருக்கு? Super star Kamal Haasan. இது மட்டும் இல்லைங்க, கமல் சார் நடித்து ரொம்ப பிரபலமாக ரொம்ப பேசப்பட்ட அவருடைய ஆகச்சிறந்த படங்களில் ஒன்றான அபூர்வ சகோதரர்கள் வந்த டைம், அது வந்து இந்தியா முழுவதும் பிரபலமாக பேசப்பட்ட ஒரு படம். அந்த அபூர்வ சகோதரர்கள் திரைப்படத்தை பற்றி the Times of India பத்திரிகையில் வந்த ஒரு ஆர்டிக்கலோட தலைப்பை பாருங்க. super star நேச்சுரலி, அதாவது இயற்கையிலேயே இவர் ஒரு superstar அப்படின்னு போட்டிருக்குது. இப்போ அந்த பாட்டை எடுத்து பார்ப்போம். பட்டத்தை பறிக்க 100 பேர். சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டத்தை rajini சார் கிட்ட இருந்து பறிக்க பார்க்குறாங்களா? அப்போ rajini சார் என்ன கமல் சார் கிட்ட இருந்தா superstar பட்டத்தை பறிச்சாரு அப்படின்னு ஒரு கேள்வி எழுதல. கொஞ்சம் போருங்க, இது இன்னும் முடியலை. நம்மளுடைய மறைந்த கேப்டன் விஜயகாந்த் ஐயா rajini சார் உச்சத்தில் இருந்த அந்த காலகட்டம், அந்த 80ஸோட எண்டு அண்ட் 90s அந்த காலகட்டத்தில் தான் விஜயகாந்த் சாரும் பீக்கில் இருந்தார். நம்ம கேப்டன் விஜயகாந்த் சார் உச்சத்தில் இருந்த டைமில் ஒரு மேகசினில் அவரை பற்றி வந்த ஆர்டிக்கிளோட டைட்டிலை இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன். டான் டடாய், superstar விஜயகாந்த். என்ன ஆச்சரியமா இருக்கா? இந்த ஆர்டிக்கிளோட ஒரு சின்ன பக்கத்தை உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். அண்ட் ஆல்சோ நான் இதை வாசிச்சும் காட்டுறேன் உங்களுக்கு.
superstar ஒரு விளக்கம். நிறைய படங்களில் நடிப்பது, மக்களிடையே பிரபலமாக இருப்பது, இவர் நடித்த படங்களால் விநியோகஸ்தர்களுக்கு நஷ்டம் ஏற்படாது என்று எந்த மனிதர் கணிக்கப்படுகிறாரோ அவரே superstar. அவரது ஊதியமும் உயரத்தில் இருக்கும் என்பது திரையுலகின் superstar என்கிற பதத்திற்கு தரப்படுகின்ற பதவுரை வரையறை. பம்பாயில் அமிதாப் பச்சன் சூப்பர் ஸ்டாராய் இருந்த சமயம் மிதுன் சக்கரவர்த்தி மிருகயா என்ற ஆர்ட் ஃபிலிம் மூலம் நுழைந்தார். பின் மெல்ல மெல்ல உயர்ந்து ஏழைகளின் அமிதாப், அதாவது புவர் மேன்ஸ் அமிதாப் என்று வர்ணிக்கப்பட்டார். அமிதாப்பை படத்தில் போட விரும்புவோர் அவரது ஊதியத்தை தர முடியாவிட்டால் அடுத்து மிதுனைத்தான் அணுகுவர். அப்படிப்பட்ட மிதுன் சக்கரவர்த்தி இன்று அங்கே சூப்பர் ஸ்டாராகிவிட்டார். அவர் ஊதியமும் பல லகரங்களில் உயர்ந்துவிட்டது. அதனால் அவரை பிடிக்க முடியாதவர்களால் கோவிந்தா என்ற நடிகரை நடிக்க வைக்கின்றன. அவர் இப்போது ஏழைகளின் மிதுன் என்ற பெயரை பெற்றுள்ளார். தெருவுக்கு தெரு. அங்கே மிதுன் சக்கரவர்த்தி நிலைதான் இங்கே விஜயகாந்திற்கு. சென்ற வருடத்தில் அதிக படங்கள் 11 படங்கள் நடித்தார். ஊதியமும் உயர்ந்துவிட்டது. விஜயகாந்தின் புதுப்படங்கள் ரிலீஸ் ஆகும் தினங்களில் தியேட்டர்களில் திருவிழா கோலம்தான். அந்த அளவிற்கு அற்புதமான ஓப்பனிங். அது மட்டுமின்றி தெருவுக்கு தெரு விஜயகாந்த் ரசிகர் மன்றங்கள் காட்சியளிக்கின்றன. ஆம், விஜயகாந்த் super star ஆகிவிட்டார். இந்த சூப்பர் ஸ்டாரை பற்றி vijay என்ன நினைக்கிறார் அவரையே கேட்டோம். எனக்கு இந்த ஸ்டார், super star போன்ற பட்டங்களில் நம்பிக்கை இல்லை. ஒரு நல்ல நடிகன் என்ற பட்டமே எனக்கு பெருமை சேர்க்கிறது. வெறும் ஆக்ஷன் ஹீரோவாக இருந்த என்னை இங்கே இருப்பவர்கள் இப்போது நடிகனாக ஒப்புக்கொண்டிருப்பது எனக்கு மனநிறைவை தரும் விஷயம். என் புகழ் கூடியுள்ளதற்கும் அந்தஸ்து உயர்ந்துள்ளதற்கும் என் இனிய தமிழ் ரசிக பெருமக்கள் தான் காரணம்.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில்.
இதில் கொடுத்துருக்க விளக்கம் பார்த்தீங்களா? ஸ்டார்டிங்கில் நான் சொன்னலங்க, அதே தான். ஆக்சுவலாக பட்டம் வேற, பதவி வேற. super star அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பதவி நிலைன்னு சொல்லலாம், ஒரு ஸ்தானம்னு சொல்லலாம், அது பொசிஷன். உங்களுக்கு எளிமையாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டோட மறைந்த இரு பெரும் அரசியல் தலைவர்கள், அவங்கள வச்சு நான் உதாரணம் சொன்னால் எளிமையாக புரியும். யாரெல்லாம்னா ஐயா கருணாநிதி அவர்களும் அம்மா ஜெயலலிதா அவர்களும். இதில் இவங்க ரெண்டு பேருமே முதல்வர் பதவியில் இருந்துட்டு போனவங்க. இந்த முதல்வர் அப்படின்றது ஒரு பதவி இல்லையா? ஆனா இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டம், மக்களால் அன்போடு வழங்கப்பட்ட பட்டம் வேற. கருணாநிதி ஐயாவை கலைஞர், முத்தமிழறிஞர் போன்ற பட்டங்களால அழைப்பாங்க. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மாவை புரட்சி தலைவி அப்படின்ற ஒரு பட்டத்தோட அழைப்பாங்க. இதுல பட்டம்னு பாத்தீங்கன்னா இந்த புரட்சி தலைவி, இந்த கலைஞர், இது பட்டம். ஆனா முதலமைச்சர் அப்படின்றது அவங்க இருந்த பதவி. இதுல அவங்க அந்த பதவியில இருக்கிற வரைக்கும் தான் இவங்களை முதலமைச்சர்னு கூப்பிட முடியும். பதவியிலிருந்து இறங்கின பிற்பாடு இவங்களை வந்து முதலமைச்சர்னு கூப்பிட முடியாது. ஆனா அந்த பட்டம் அது அவங்க கூடயே தான் இருக்கும். நம்மளோட தமிழ்நாட்டில் வந்து பிரபலமான மனிதர்கள், மக்களுக்கு மிகவும் பிடித்த மனிதர்கள், ரொம்ப உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிற பல நபர்களை சங்க காலத்துல இருந்து ஒரு பட்டம் கொடுக்கப்பட்டு வழங்கப்பட்டு மக்கள் அழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து முன்னாடியிலிருந்து தொடர்ந்துகிட்டு தான் இருக்குது. ஒருவன் போர்க்கலையில் வீரனாக இருந்தால் வில்லிற் சிறந்தவனே, சமர்க்கள நாயகனே, இந்த மாதிரி அடைமொழி பட்டங்கள் வச்சு ஒருத்தரை அழைக்கிறது வழக்கம்.
ராஜகுலோ துங்குவை விட்டு விட்டானையா?
இந்த super star அப்படின்றதும் ஒரு பதவி தான், ஒரு நிலை, ஒரு அந்தஸ்து. அது வந்து பட்டம் கிடையாது. எந்த துறையிலும் உச்சபட்ச அந்தஸ்தில் இருக்கிற ஒரு நபரை சூப்பர் ஸ்டாருன்னு தான் சொல்லுவாங்க. இது எல்லா இடத்துலையும் உள்ளதுதான். இப்போ நம்ம தமிழ் சினிமாவோட வரலாறுக்கு வருவோம். நம்ம தமிழ் சினிமாவோட வரலாறு எடுத்து பார்த்தோம்னா முதல் super star அப்படின்னு யாரை சொல்லுவாங்கன்னா MK Thyagaraja Bhagavathar ஐயாவை. மிக பிரபலமானவர், உச்சபட்ச நட்சத்திரம். அவர் நடித்த ஹரிதாஸ் படம் 3 தீபாவளிக்கு ஓடிச்சு. இந்த தியாகராஜ பாகவதர் ஐயா வந்து உச்ச நட்சத்திரமாக இருந்தவர். அவர் அப்பத்த super star. ஆனால் அவரை சூப்பர் ஸ்டார்னு கூப்பிட்டாங்களான்னா கிடையாது. அவரை என்னன்னு சொல்லி கூப்பிட்டாங்கன்னா ஏழிசை மன்னன். அவர் அவ்வளோ அழகாக பாடுவார். தியாகராஜ பாகவதரோட பாடல்கள்லாம் இன்னைக்கு வரைக்கும் அவ்வளோ சீக்கிரத்தை யாரும் பாடிட முடியாது. அவர் அந்த அளவுக்கு கிரேட் ஸ்டார். அந்த டைமில் இந்தியாவில் வெள்ளைக்காரங்க இருந்த டைமில் தான் அவரும் ஒரு உச்ச நட்சத்திரமாக இருந்தார். அவங்களுடைய டைமில் அவர் வந்து உச்ச நட்சத்திரம், is a super star. ஆனால் தமிழ் மக்கள் அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற விஷயம் அப்போ அவங்களுக்கு புரியல, அது எதை குறிக்குது என்ன ஏதுன்னு. நம்ம மக்கள் நம்ம வழக்கப்படி ஒரு பட்டத்தை கொடுத்து அதன்படி தான் அழைக்க ஆரம்பித்தார்கள், ஏழிசை மன்னன் அப்படின்ட்டு. அதே மாதிரி அவருடைய சமகாலத்தில் புகழ்பெற்ற இன்னொரு நடிகராக இன்னொரு துருவமாக இருந்தவர் PU Chinnappa ஐயா அவர்கள். PU Chinnappa ஐயாவும் அவரும் ஒரு இன்னொரு சூப்பர் ஸ்டாராக இருந்தவர். அவரை வந்து எந்த மாதிரி கூப்பிட்டாங்கன்னா நடிகர் மன்னன் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அவருக்கு பல பட்டங்கள் உண்டு. அதில் வந்து ஒரு பட்டம் தான் இந்த நடிகர் மன்னன். ஏன்னா அவர் வந்து இசையில் வல்லவர், சூப்பராக ஃபைட் பண்ணுவார், சுருள் கத்தின்னு சொல்லுவாங்க, அதில் அவர் ஸ்பெஷலிஸ்ட். இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம் நடிகரை வந்து டூப் இல்லாமல் நடிச்சார் அப்படின்னா, அப்போ அந்த காலத்தில் இவரே எல்லா ஸ்டண்டும் பண்ணிடுவார். அந்த அளவுக்கு வேர்த்தியான ஒரு ஸ்டார். அது மட்டும் இல்லாமல் நல்ல நடிகர், மிகச்சிறந்த நடிகர். இவங்க ரெண்டு பேருமே superstar அந்தஸ்துல இருந்தவங்க. இவங்களை ஃபர்ஸ்ட் இருந்தவர் MK Thyagaraja Bhagavathar ஐயா, அதுக்கப்புறம் PU Chinnappa. இதுக்கு அடுத்ததா இரு பெரும் நடிகர்கள் வராங்க, அதான் எம்ஜிஆர் ஐயா, சிவாஜி ஐயா. இதுல முதல்ல உச்சத்துக்கு போனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் ஐயா தான். அவர் நடித்த முதல் படம் பராசக்திலேயே ஆகச்சிறந்த புகழ் பெற்றவர். கணேசனாக தன் வாழ்க்கையை தொடங்கி அதுக்கப்புறம் சத்ரபதி சிவாஜி கதாபாத்திரத்தில் நடிச்சு அதனால அவருக்கு சிவாஜி கணேசன் பெயர் மாறி பிற்காலத்தில் அவர் நடிப்பின் திறமையால அவர் ஒரு superstar அந்தஸ்துக்கு போயிட்டாரு, அதாவது உச்ச நட்சத்திரம். ஆனா அவரை சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடல. அவரின் நடிப்பின் திறமையை பாராட்டி அவருக்கு வழங்கப்பட்ட பட்டம் தான் நடிகர் திலகம்ன்ற பட்டம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இந்த சைடு எம்ஜிஆர் ஐயாவை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்ல நடிச்சு ஒரு புரட்சிகரமான கதாபாத்திரத்தில் நடிக்க ஆரம்பிச்சு மக்கள் மனசை பிடிச்சி ஆரம்பத்தில் புரட்சி நடிகர் அப்படின்னு எம்ஜிஆர் ஐயாவுக்கு வந்து பட்டம் கொடுத்தாங்க. பிற்காலத்தில் அதுவே புரட்சி தலைவராக மாறிச்சு, மக்கள் திலகம்னு மாறிச்சு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அப்படின்ற. இதுல எம்ஜிஆர் ஐயாவோட ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா superstar. தமிழ் சினிமாவோட ரொம்ப உச்சத்துல இருந்தவர் எம்ஜிஆர் ஐயா. இது எல்லாருக்குமே தெரியும். அந்த உச்ச நிலைக்கு பேர் தான் superstar. ஆனா அவரை சூப்பர் ஸ்டார்ன்ற டேர்மை யூஸ் பண்ணி யாருமே கூப்பிடல. ஆங்கில பத்திரிகைகள்ல வரப்போ இவர் வந்து உச்ச நட்சத்திரம், is super star, is a south cinema industry super star அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க. ஆனா நம்ம தமிழ் மக்கள் இவரை எந்த மாதிரி கூப்பிட்டாங்கன்னா மக்கள் திலகம், மக்கள் திலகம், அங்க நடிகர் திலகம், அவ்வளோதான். ஆனால் ரெண்டு பேருமே superstar ஸ்டேஜில் இருந்தவங்க. அடுத்த செட்டுக்கு வரும். இங்கே தான் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஆகுது, மிகப்பெரிய திருப்பம் ஏற்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே முதல்ல உச்சநிலைக்கு அந்த superstar அந்தஸ்துக்கு போனவர் கமல் சார். அவர் சின்ன வயசுலேருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. டீனேஜில் அவர் மிக பெரும் நடிகர் ஆயிட்டார். அபூர்வ ராகங்கள் rajini சாரோட முதல் படம். அபூர்வ ராகம் நடிக்கும்போது கமல் சார் மிக பிரபலமான நடிகர். அவர் வந்து ஸ்டார் அந்தஸ்துல இருக்கிறாரு. rajini சார் அப்பந்தான் வரார். இந்த டைம் தான் அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற வார்த்தையை கொஞ்சம் உள்ள கொண்டு வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு பேருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா உச்ச நட்சத்திரம் அப்படின்ற அந்த வார்த்தையை குறிக்கிறதுக்கு. கமல் சார் வந்து இந்தியா முழுக்க பிரபலம், rajini சார் அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிரபலமாக ஆரம்பிக்கிறார். கமல் சாருக்கு அந்த டைம்ல எந்த மாதிரி பட்டங்கள்லாம் சும்மா கொடுத்து கூப்பிட ஆரம்பிப்பாங்கன்னா காதல் இளவரசன், கலையுலக இளவரசன், அதுக்கப்புறம் பிற்காலத்தில் அவருக்கு வந்து கலைஞானி அப்படின்ற பட்டம் கொடுக்கப்படுகிறது. இந்த பட்டம் பதவி இந்த ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம் சொன்ன பார்த்தீங்களா. rajini சாருக்கு அப்படி எதுவும் பட்டம் கொடுக்கல. அதுக்கு மாறாங்க என்ன நடந்துச்சுன்னா அவரை வந்து டைரக்டா அவர் இருந்த பதவின்னு ஒன்று சொன்னல, அந்த பதவியின் பெயராலேயே அவரை கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. superstar ரஜினிகாந்த்னு போட்டதுனால நம்ம மக்களுக்கு அது எந்த மாதிரி கன்வே ஆயிடுச்சுன்னா, லைக் மக்கள் திலகம், நடிகர் திலகம், ஏழிசை மன்னன், நடிகர் மன்னன், இந்த மாதிரி ஒரு பட்டம் மாதிரியே இந்த சூப்பர் ஸ்டாருன்ற அந்த பதவியின் பெயர் வந்து பட்டமாக போய் சேர்ந்துருச்சு. மக்கள் வந்து சூப்பர் ஸ்டாருன்றதையே ஒரு பட்டமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பைரவி படத்தில் அவருக்கு வந்து போஸ்டரில் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு போட்டாங்களே ஒழிஞ்சு, படத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களுடைய பெயருக்கு கீழே தான் அவருடைய பெயரே வரும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு பட்டம்லாம் வராது. அதுக்கு பின்னாடி வந்த ஒவ்வொரு படத்துலையும் பார்த்தீங்கன்னா அவருடைய பெயர் வந்து வெறுமனே ரஜினிகாந்த் அப்படின்னு தான் இருக்கும். போஸ்டரில் வேணால் 1 2 பயன்படுத்திருக்கலாம். ஆனால் நிறைய போஸ்டர்கள்ல பார்த்தீங்கன்னா அவருடைய திரைப்பட போஸ்டர்கள்ல எல்லாத்துலேயுமே பெயர்கள் இல்லாம தான் அந்த காலத்துல வந்துகிட்டு இருந்தது. ஒரு சில பெயர் உங்கள் அபிமான நட்சத்திரங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா அப்போ உள்ள போஸ்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க எதுலையுமே நடிகர்களோட பெயரை பெருசாலாம் பார்க்க முடியாது, அவர்களுடைய படங்கள் மட்டும்தான் அதுல இருக்கும். இப்படி வளர்ந்து வந்துகிட்டு இருக்க நேரத்துல இந்த சூப்பர் ஸ்டார்ன்ற இந்த விஷயத்தை கொஞ்சம் பயன்படுத்துறாங்க. அது எதுக்கு போட்டது? உச்ச நட்சத்திரம் அப்படின்ற விஷயத்தை குறிக்கிறதுக்காக. ஆனா அது எந்த மாதிரி கன்வெர்ட் ஆகி போச்சுன்னா சூப்பர் ஸ்டார்ன்றதும் ஒரு பட்டம் தான் போல அப்படின்னு நினைச்சிட்டு மக்கள் ஏத்துக்கிட்டு அதையே rajini சாரை கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் முதல் ஸ்கிரீன்ல சூப்பர் ஸ்டார்னு போட்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா நான் போட்ட சவால் இந்த படத்துல தான் rajini சாருக்கு super star அப்படின்ற ஒரு பெயர் வந்து ஸ்கிரீன்ல வருது. ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு வரல, சூப்பர் ஸ்டார்னு ஃபர்ஸ்ட் வரும், அதுக்கப்புறமாட்டு ரஜினிகாந்த்னு வரும். அதுக்கப்புறம் நிறைய படங்கள்லாம் வருது, எல்லாத்துலயுமே ரஜினிகாந்த் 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 தனியாக தான் வரும். இந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு எதுல போட ஆரம்பிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொடி பறக்குதுன்னு ஒரு படம் பாரதிராஜா ஐயாவோடது, அதுல தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு வருது. அதுக்கு அடுத்த படமான ராஜாதி ராஜால மாறுபட்ட இரு வேடங்களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு வருது. இதுக்கப்புறமா அந்த 1 2 3 படங்கள்ல அது போடாம நார்மலா ரஜினிகாந்த்னு போட ஆரம்பிச்சாங்க. rajini சார் வந்து not only Tamil movie, மற்ற மொழி படங்கள்லையும் அவர் நடித்துக்கிட்டு தான் இருந்தார். கன்னடா, தெலுங்கு, ஹிந்தி இந்த மாதிரி படங்கள்ல. அந்த ஹிந்தி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய பெயர் வந்து சூப்பர் ஸ்டார்லாம் போட்டிருக்க மாட்டாங்க, ரஜினிகாந்த், கெஸ்ட் அப்பியரன்ஸ் ரஜினிகாந்த் இந்த மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சூப்பர் ஸ்டார்ன்ற வார்த்தையை கொஞ்சம் ஆழமா பதிச்ச ஒரு படம்னு பார்த்தீங்கன்னா ராஜா சின்ன ரோஜா. அதுல ஒரு பாட்டு வரும், சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் அப்படின்ட்டு. இது ஆணித்தரமா பதிய ஆரம்பிச்சு. அதுக்கு பின்னாடி வந்த படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா super star Rajinikanth, super star ரஜினிகாந்த்னு போட ஆரம்பிச்சாங்க. இது இன்னும் ஸ்ட்ராங்கா மக்கள் மனசுல எப்போ பதியுன்னு பார்த்தீங்கன்னா டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணான்னு ஒருத்தர் வராரு. எஸ், அண்ணாமலை படம். அண்ணாமலை படத்துல அந்த சிக்னேச்சர் ஸ்டைலில் சூப்பர் ஸ்டார் rajini அப்படின்னு ஸ்க்ரீனில் வந்த உடனே மக்கள் மனசுல 1000 மடங்கு ஆழமா அது பதிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த சிக்னேச்சர் தான் இன்னைக்கு வரைக்கும் கண்டினியூ ஆயிட்டு இருக்குது. கமல் சாருக்கு அதுக்கப்புறமாட்டு உலக நாயகன் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. rajini சாருக்கு அந்த பதவியின் பெயரால வழங்கப்பட்ட அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற அந்த ஸ்தானமே பட்டமாக மாறிடுச்சு. இப்பவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்றது தான் வழங்கப்பட்டுக்கிட்டு வருது. இப்போ உங்களுக்கு புரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது உச்ச நட்சத்திரத்தை தான் சூப்பர் ஸ்டார்னு அழைப்பாங்க. எந்த பட்டமுமே கொடுக்காம அந்த உச்ச நட்சத்திரத்துக்கான அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற பதவியின் பெயரால rajini அழைக்கப்பட்டதுனால அந்த பதவியின் பெயரே பட்டமாக மாறிவிட்டது. இன்னைக்கு வரைக்கும் அது தொடர்ந்துகிட்டு தான் இருக்குது. இந்த ரசிகர்கள் காண்டாகிறாங்கல்ல, இப்போ பஞ்சாயத்துக்கு வரும், அடுத்த சூப்பர் ஸ்டார் இவர் தான், அடுத்த சூப்பர் ஸ்டார் இவர் தான் நடிகர்களை மீன் பண்றது வந்து இவர் ஒன்றும் அடுத்த rajini அப்படின்ற அர்த்தத்தில் மீன் பண்ணுறது இல்லை. rajini சார் rajini சார் தான். ஆன் ஸ்க்ரீனில் rajini சாரையும் சரி கமல் சாரையும் சரி எல்லாருக்கும் பிடிக்கும். கமல் சாரோட நடிப்பு, rajini சாரோட ஸ்டைல், இது வந்து குறை சொல்லவே முடியாது. ஆனால் இவங்க அடுத்த சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறது அந்த உச்ச நட்சத்திரத்துக்கான ஸ்தானத்தை தான் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு இவர் அடுத்த rajini அப்படின்ற எந்த மீனிங்கும் கிடையாது. இதுதான் இங்கே தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுகிறது. அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு அடுத்த வந்த இரு பெரும் துருவங்கள்னு பார்த்தீங்கன்னா இளைய thalapathy vijay, ultimate star Ajith. இவர்களை வந்து தளபதி, இங்கே தலை, இந்த மாதிரி பட்டத்தில் செல்ல பேர்ல நம்ம கூப்பிடுவோம். ஆனால் உச்ச நடிகர் ஸ்தானத்துக்கு போனதுக்கு அப்புறம் யாரும் இங்கே super star விஜய்னோ super star அஜித்னோ இங்கே மாற்ற போறதில்ல, மாற்றவும் மாட்டாங்க. ஏன்னா அந்த பதவியின் பெயரே ஒருவருக்கு பட்டமாக மாறி இப்போ அதையே வேற யாருக்கும் போட்டால் அபத்தமாக தான் இருக்கும், பார்க்க நல்லாவும் இருக்காது. rajini சார் rajini சார் தான், கமல் சார் கமல் சார் தான், vijay சார் vijay சார் தான், அஜித் சார் அஜித் சார் தான். இங்கே யாரும் இன்னொருத்தர் மாதிரி மாறலாம் முடியாது. ஒவ்வொருத்தரும் தங்களுடைய தனித்துவமான வழியில் சிறந்தவங்க, தனித்துவமான நடிப்பில் சிறந்தவங்க. இந்த கழுகு காக்கா மேட்டரை பற்றி ஒரு சின்ன விஷயங்க. rajini சாரை ஒரு மதிப்பில் எல்லாரும் வச்சுருப்போம். அவர் பெரிய நடிகர், மூத்த நடிகர், மரியாதையாக ஒரு லெவலில் வச்சுருப்போம். ஆனால் அவர் ரேஞ்சுக்கு ஸ்டேஜில் ஏறி இந்த மாதிரி kaka kalugu இது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு, இப்போ நான் அவரை சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிப்பீங்க, அப்படிலாம் இல்லை அப்படின்னு அவரே சொல்லிக்கிட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டேஜில் ஏறி நான் வந்து அதை ஒரு சின்ன ஊமையாக தான் சொன்னேன், நீங்கள் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு மாற்றி பேசுறது, நம்ம பார்த்து ரசித்த ஒரு நடிகர் இந்த மாதிரி சில்லித்தனமாக பிஹேவ் பண்ணுறப்போ பார்க்கும்போது நமக்கு வந்து அது நல்லா இருக்காது. ஏன்னா அவர் பேசுனது எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார்னால் நான் மட்டும்தான், என் பட்டத்தை தான் பறிக்க, ஏன்னா இது எல்லாமே அவருக்கு தெரிஞ்சு தான் நடந்திருக்கும். இந்த டயலாக்கும் சரி எல்லாமே சரி, அவர் பேசின விதத்தில் எந்த மாதிரி தெரிஞ்சதுன்னா, என் பட்டத்தை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், இப்போவும் நான் தான் super star அப்படின்னு. ஆக்சுவலாக பதவி வேற பட்டம் வேற, இங்கே அதுதான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிட்டு இருக்குது. At the same time Vijay sir வந்து leo படம் ரிலீஸுக்கு அப்புறமாட்டு ஒரு ஸ்டேஜ் ஸ்பீச்சில் பேசியிருப்பார். அதில் வந்து சொல்லியிருப்பார், மக்கள் திலகம்னா அது ஒருத்தர் தான், நடிகர் திலகம்னா அது ஒருத்தர் தான், கேப்டன்னா அது ஒருத்தர் தான், சூப்பர் ஸ்டார்னா அது rajini சார் மட்டும்தான், உலக நாயகன்னா அது கமல் சார் மட்டும்தான் அப்படின்ட்டு அவரே சொல்றாரு. சூப்பர் ஸ்டார்னா அவர் மட்டும்தான், தலைனா அது அஜித் சார் மட்டும்தான் அப்படின்ட்டு இது இவங்க எல்லாரையும் மென்ஷன் பண்ணியிருப்பாரு. இங்க யாரும் rajini மாதிரி ஆகணும்னு போட்டி போடலை, எல்லாருமே அந்த உச்ச நட்சத்திர பதவிக்கு தான் போட்டி போட்டிருக்காங்க. இவங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கிடாட்டாலும் இப்போ கரண்டா டாப்ல பாக்ஸ் ஆஃபீஸ்ல டாப்ல இருக்கிறது vijay சார் தான். இதுக்கு முன்னாடி இந்த நிலைகள் ஏறி இறங்கி இருந்திருக்குது. 2000ஓட அந்த டைம் பீரியட்ல பார்த்தீங்கன்னா vijay சாரோட படங்கள் நல்லா போக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அவருடைய படங்கள் டவுன் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அஜித் சார் திடீர்னு ஒரு பீக்குக்கு வந்துட்டு போனார். அதுக்கப்புறம் சூர்யா சார் எங்கேருந்தோ வந்து திடீர்னு ஒரு பீக், இந்த வாரணமாயிரம் அயன் அந்த டைம்லலாம் ஒரு பீக்குக்கு வந்துட்டு போனார். அதுக்கப்புறம் அஜித் சார் மங்காத்தால சல்லுன்னு ஒரு பீக்கு, அதுக்கப்புறம் அவருடைய படங்கள் கொஞ்சம் டவுன் ஆகிற நேரத்தில் vijay சாரோட படம் அப்புறம் வந்து அப்புறம் சூர்யா சார் இந்த சிங்கம் படத்தில் வந்து வந்துட்டு இப்படி போனார். அதுக்கப்புறம் vijay சார், அஜித் சார் இவங்களோட அந்த இதுதான் போயிட்டு இருக்குது. இப்போ கரண்ட்டாக vijay சார் தான் டாப்பில் இருக்கிறாரு. பட் அவரும் அரசியலை நோக்கி போகிறாரு. அஜித் சாரும் பைக் எடுத்துகிட்டு அவருடைய பேஷன் நோக்கி போகிறாரு. அவங்க அவங்களுடைய வேலையில் அவங்களுடைய பாதையில் சரியாக கவனமாக அவங்க கரெக்டாக போயிட்டு இருக்கிறாங்க. ரசிகர்கள் தான் ஏழு தான் பெருசு, ஏழு தான் பெருசு, ஏழு தான் superstar, ஏழு தான் நிரந்தர superstar, நீ என்னடா சொல்கிறது அடுத்த superstar அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு தராதரம் இல்லாமல் பேசிக்கிட்டு ரொம்ப ரொம்ப தரங்கிட்டு கீழ்த்தரமாக சோசியல் மீடியாவில் தீட்டிக்கிட்டு இவன் குடும்பத்தை இவன் கேவலமாக பேச, அவன் குடும்பத்தை இவன் கேவலமாக பேச, இவங்க வீட்டு பொம்பளைங்களை திட்ட, இவங்க வீட்டு பொம்பளைங்களை திட்ட, சில போஸ்டெல்லாம் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வக்கரம் பிடிச்சி போய் திட்டிக்கிட்டு இருப்பானுங்க இந்த இம்மெச்சூர் தற்குறி ஃபேன்ஸ். இவங்களெல்லாம் திருத்தவும் முடியாது. நம்ம என்னத்தை போய் சொன்னாலும் ஏதாவது ஒரு தர்க்கம் பண்ணி, உங்க ஆளை பத்தி தெரியாதா, அப்ப நீ என்ன இது பண்றியா, டே மேட்ரு இதுடா, சூப்பர் ஸ்டார்னா இதுதான்டா, இதைத்தாண்டா அவங்க சொல்றாங்க அப்படின்னு நம்ம சொன்னாலும் ஏத்துக்கவே மாட்டாங்க. இன்ஃபேக்ட் நம்ம rajini சாருக்கு வந்து வேற ஏதாவது பட்டம் கொடுத்துருந்தாங்கன்னு வைங்களேன், லைக் ஸ்டைல் சாம்ராட் அப்படின்ட்டு. இப்போ அந்த சூப்பர் ஸ்டார்ன்றது வேற மாதிரி இருக்கும். Style Samrat Rajini is the super star அப்படின்னு இருப்பாங்க. உலக நாயகன் Kamal is the super star அப்படின்னு இருப்பாங்க. இந்த superstar குழப்பம் இல்லாமல் இருந்திருக்கும். நான் சொன்னதில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் நம்புறேன். இருந்தாலும் மூணாவது முறையாக லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக திரும்பவும் சொல்கிறேன், சினிமாவில் உச்ச நட்சத்திர அந்தஸ்தில் இருக்கிறவங்கள குறிக்கப்படும் ஒரு சொல் தான் superstar. rajini சார் உச்ச நட்சத்திர அந்தஸ்தோட அந்த பதவியின் பெயரால் சூப்பர் ஸ்டார்னு கூப்பிட்டது அதுதான் பட்டோன்னு நினச்சி மக்களும் அதையே கூப்பிட ஆரம்பிச்சு rajini சாருக்கு superstar அப்படின்ற பதவியின் பெயரே பட்டமாக மாறி போச்சு. அடுத்த superstar யாருன்னு இவங்க கேட்கறது அடுத்த உச்ச நட்சத்திரம் யாருன்றதானே தவிர அடுத்த rajini யாருன்றது கிடையாது. பதவி வேற, பட்டம் வேற, பட்டம் வேற, பதவி வேற. தெளிஞ்சிங்கன்னா இதுக்கப்புறம் சோசியல் மீடியால அந்த மாதிரி கேவலமான வேலையில ஈடுபடாதீங்க. திருந்தாதான் அந்த மாதிரி போட்டுட்டு தான் இருப்பான், அவனுக்கு புரிய வைக்கவே முடியாது. முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து இலவு காத்த கிளிகளாகவே கடைசி வரைக்கும் வாழ்ந்து மடிஞ்சு போயிடும் அது எல்லாமே. அதை விட்டுருங்க, அதை ஏற்றிக்கிட்டால் நமக்கு தான் டென்ஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். சில தற்கொலை ஃபேன்ஸ் கீழே வந்து வாந்தி எடுத்துகிட்டு போக வாய்ப்பு இருக்குது. நமக்கு அதை பற்றி கவலை இல்லை, அதுங்களுக்கு டிசைனே அப்படி தான். ஸோ அதெல்லாம் லீவ் it. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் vijay GP. வணக்கம் மக்களே.